Hi friends, Assalamu alaikum. Welcome to Kamarun's Kitchen. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் இது. என்னென்னா லைஃப் போர்ட் கேமை வந்து அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். இன்றைக்கி எங்கள் அம்மா ரொம்ப பிஸியாக இருந்தனால நான் தான் வந்து வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். என் வாய்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க அன்பாக்ஸ் பண்ணலாம். இது வந்து நைன் ப்ளஸ் ஏஜஸ்க்கு மேலே உள்ளவங்க தான் விளாட்றது. அதே மாதிரி ரெண்டுலேருந்து எட்டு பேர் வரைக்கும் விளாட்லாம். இதுக்கு பின்னாடி ஃபுல்லாகவே இதோட ப்ரொசீஜர், நம்ம எப்படி இதை விளாட்றதுன்றதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ரூல்ஸ் இருக்கிற மாதிரி உள்ளது தான் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. இதோட எம்ஆர்பி வந்து என்னென்னா thousand six hundred and ninety nine. ஆனால் அமேசானோட இதில் வந்து பார்த்தோன்னா thousand two hundred and thirty nine தான். வாங்க இதை ஓப்பன் பண்ணலாம். இந்த கேம் வந்து ரொம்ப இது சூப்பராகவே இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்கான கேம். ஃபஸ்ட்டு வந்து இதோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறதுன்றதுக்காக ஒரு நோட் வந்து கொடுத்துருக்காங்க. இதை வந்து நம்ம வந்து இந்த இதை வச்சு தான் நம்ம வந்து அசம்பிள் பண்ணணும். இதில் வந்து ஒரு பிரிட்ஜஸ் இருக்கும், அதுக்கான ஸ்டிக்கர்ஸ் தான் போக போக உள்ளதுலேயே உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் இது ஒரு ஸ்பின் வீல் மாதிரி இருக்கும், அதில் ஃபிக்ஸ் பண்ணுறது. அடுத்து வந்து அது வந்து லக்கி பெல்ட். இதுதான் நம்மளோட போர்ட். அதுக்கப்புறம் அதுக்கு ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கான சில ஐட்டம்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் பார்க்கலாம். இதை நாங்கள் வந்து ஆல்ரெடி ஓப்பன் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் சரி வீடியோ எடுக்கலாமேன்றதுக்காக தான் இதை நாங்கள் திரும்ப வந்து உங்களுக்கு காமிக்கிறோம். இதில் வந்து நிறைய பிரிட்ஜஸ், மவுண்டைன்ஸ், அதுக்கப்புறம் வந்து இந்த நம்பர்ஸ் மாதிரி இருக்குல்ல, அது வந்து ஸ்பின் வீல் மாதிரி நம்ம வந்து பண்ணிக்கலாம். இதில் நிறைய மவுண்டைன்ஸ், பிரிட்ஜஸ், அதுக்கப்புறம் ட்ரெயின், வீடு எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் வந்து இந்த போர்டில் வந்து ஃபிக்ஸ் பண்ணக்கூடியது.
அதுக்கப்புறம் அதுக்கு வந்து ஒரு பின் இருக்கும். அதெல்லாம் வந்து இந்த பேக்கெட்டில் வந்து கொடுத்துருந்தாங்க. நம்ம வந்து பிஸ்னஸில் வந்து பின்னு மாதிரி யூஸ் பண்ணி நம்ம நகர்த்திக்கிட்டே போவோம். இந்த லைஃப் கேமில் நம்ம வந்து கார் வந்து யூஸ் பண்ணுவோம். ஏன்னா இது வந்து லைஃப் பேஸ்டுன்றதுனால இந்த கார் யூஸ் பண்ணி நம்ம போகிறோம். இதில் வந்து ஹியூமன்ஸ் இருக்கும். அந்த ஹியூமன்ஸ் எல்லாம் நம்ம வந்து அந்த காரில் ஃபிட் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். இந்த பிங்க் வந்து கேர்ள் பே கேர்ளும் இது பாய் இது பாய் வந்து ப்ளூவும். ஸோ இதை நம்ம வந்து இந்த மாதிரி ஓ ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஹியூமன் இருப்பாங்க. அவங்கள வந்து நம்ம வந்து காரில் வச்சு நம்ம வந்து போயிட்டே இருப்போம். அதில் அதில் வந்து நம்ம தான் இந்த ஃபஸ்ட்டு இருக்கிறது வந்து நம்ம தான், ஒரே ஒரு இது நம்ம. அப்படியே நம்ம ட்ராவல் பண்ணி ட்ராவல் பண்ணி ஃபேமிலியாக வந்துடுவோம். இதில் நிறைய ஜாப்ஸ் இருக்கும், டாக்டர், டீச்சர் அந்த மாதிரி நிறையா இருக்கும். அதே வரிசையாக போய்கிட்டே இருக்கும். கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் சர்ச்சுன்னு வரும். அந்த சர்ச்சில் நம்ம மேரிட் ஆகிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படி சொல்லி நம்ம கூட இன்னொரு பார்ட்னராக ஒரு ப்ளூ கலர் ஒன்று நான் வந்து ஆட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அப்படியே திரும்பவும் நம்ம வந்து ட்ராவல் ஆகும். ரெண்டு பேராக ட்ராவல் ஆகிட்டே போயிட்டு ஓ இன்னொரு இடத்துல போய் நின்றோம் அப்படின்னா நம்ம வந்து நம்மளுக்கு ஒரு பாய் பேபி வந்து பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து அதையும் ஆட் பண்ணி இப்படியே போக போக நம்மளுக்கு வந்து டாட்டர் இதாக இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைங்களுக்கு மேரிட் ஆகி திரும்ப ஒரு ஃபேமிலி ஆகும். கான்செப்ட் வந்து அதுதான். நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டிக்கர் கொடுத்துருப்பாங்கல்ல, அதெல்லாம் இது மாதிரி வந்து பிரிட்ஜஸில் வந்து ஒட்டி வைக்கணும். அதில் வந்து ஒவ்வொரு இது கலெக்ட் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்று இது கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் நம்ம வந்து கலெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ மவுண்டெயின்ஸ் இந்த இது ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு இது அலாட் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்தந்த இடத்துல நம்ம வந்து கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணணும். அது லைக் ஒரு மவுண்டெயின் பிரிட்ஜு அது மாதிரி அது வந்து போகும். இது மாதிரி நம்ம அரேஞ்ச் பண்ணிக்கணும். இது நான் சும்மா மேலாவில் வச்சு காமிக்கிறேன். அதில் வந்து எக்ஸ்ட்ரா பீசஸ் இருக்கிற மாதிரி இருக்குல்ல, அதை நம்ம வந்து உள்ளே ஃபிட் பண்ணி வைக்கணும். நெக்ஸ்ட் இதுக்கான மணி, அதுக்கு ஃபயர் இன்சூரன்ஸ், ஹவுஸ் இன்சூரன்ஸ் அது மாதிரி நிறைய கொடுப்பாங்க. அதுலேயே நம்ம வந்து இந்த இடத்துல போயிட்டு மார்க்கெட்டை வாங்கணும் அப்படின்னா அதுக்கான ஒரு இது கொடுப்பாங்க. இது மாதிரி உள்ள கார்ட்ஸ் எல்லாம் வச்சு நம்ம நல்லா விளையாடலாம். இதோட ஃபுல் கேம் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். கையில் வச்சு பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். லைக் கட்டு கட்டாக இருக்கிறதுனால நல்லா இருக்குது. இது வந்து அட்வான்டேஜ் கார்டு. இதை நம்ம வந்து கேம் விளையாட போகும்பொழுது இது நம்மளுக்கு வந்து நிறைய வந்து அட்வான்டேஜஸ் இதனால கிடைக்கும். அதனால நம்மளுக்கு நிறைய வந்து காசு எல்லாம் வந்து கிடைக்கும். இது வந்து அந்த ஸ்பின் வீலுக்கான ஒரு ஸ்டாப்பர்.
இது மாதிரி நம்ம வந்து ஸ்பின் பண்ணி விடுவோம்ல, அப்போ வந்து ஒவ்வொரு நம்பர் நம்மளுக்கு வந்து அதான் ஸ்டாப் பண்ணி கொடுக்கும். இதை நம்ம வந்து கரெக்டாக உள்ளே ஃபிக்ஸ் பண்ணாதான் நம்மளால் ஒழுங்காக வந்து சுற்ற முடியும். அப்போ தான் அது நல்லா டைட்டாக ஃபிக்ஸ் ஆகிருக்கும். இதை அந்த எக்ஸ்ட்ரா பீசஸை நம்ம உள்ளே இன்சர்ட் பண்ணாதான் ரொம்ப டைட்டாக ஃபிக்ஸ் ஆகும். அதை நம்ம ரொம்ப கரெக்டாக பண்ணணும். இல்லைன்னா ஸ்பின் பண்ணும் போது ரொம்ப இடைஞ்சலாக இருக்கும். இப்போ பாருங்கள், கரெக்டாக இருக்குல்ல. நீங்கள் வந்து இந்த மாதிரி வாங்குனீங்கன்னா கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளவுதான். இப்படி தான் இந்த லைஃப் கேமை வந்து நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். நீங்கள் வந்து நாங்கள் விளையாடுறதையும் இதோட ரூல்ஸ் வந்து நீங்கள் ஃபுல்லாக பார்க்கணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்காக போடுறோம்.
இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னா லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.